இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படின்னா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மப்பிள் இருக்கிறனால தான் பிரேக் மேலே காலை வச்சுட்டு டப்பு டப்புன்னு உதச்சி வண்டியை ஸ்டார்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. லிஃப்ட்டு திறக்கிற சத்தம் மூடுற சத்தம் மட்டும் கேட்குது. ஆனால் திறந்த படா இல்லையே. நானும் முக்கால் மணி நேரமாக இந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான்டா இருக்கேன். இப்படியே பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. லிஃப்ட்டும் திறக்கிற மாதிரி இல்லை, நம்மளே தான் திறந்துட்டு போனோம் போல தெரியுது. என்ன ஒரு ரம்மியமான காட்சி. இது போல் வாழ்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அச்சோ ஆத்தாடி அம்மாடி. கரும்பு ஜூஸு கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கா இல்லையான்ட்டு தம்பி செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் ஆர்டருக்கே அமுச்சு விடுவார். காயிற வெயிலுக்கு உடம்பு தீஞ்சு போயிடுது. வீட்டில் வர ஏசி இல்லை, அதான் ஃப்ரிட்ஜ் இருக்கேன்ட்டு தம்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் படுத்துக்கினாப்புல. மழை வந்தால் மழையில் போய் சுட்டிஸ் தான் விளையாடுவாங்க. இங்கே பெரிய மனுஷனுங்க விளையாடுறாங்க. எல்இடி டிவியில் ஆக்சிடென்ட் வீடியோவோட சத்தத்தை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் எகிரிட்டாங்க. ஊரில் இருக்கிற மொத்த ஆம்பளை டாகும் இனிமே இந்த முத்தாமா பின்னாடி தான்.
பிளாக் அண்ட் ஒயிட் கண்ணு ஒன்ன பார்த்தா கலரா மாறுது. துருபுடிச்ச காதல் நரம்பெல்லாம்.
கையில் யூஸ் பண்ணுற மவுஸவை மூளையாக யூஸ் பண்ணி அந்த மவுஸவை இப்போ குச்சியில் யூஸ் பண்ணிருக்காரு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். உண்மை.
தேனே சா.